Padipagam YouTube சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு studyplan தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி சிலபஸ் பற்றி டீட்டெயிலாக பார்த்தோம். இப்போ சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் studyplan எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? இதில் பார்த்தோம் அப்படின்னா தமிழ் சிலபஸ் பிரகாரம் என்னென்னலாம் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத நம்ம பிரித்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதாவது புது புக்கு மற்றும் பழைய புத்தகத்தில் எங்கெங்கெல்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிறத, அழகுகள் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம பிரிச்சே கொடுத்துருக்கோம். சரிங்களா? அது பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இலக்கணம் இருபத்தைந்து கேள்விகள் இருக்கு இல்லையா? அந்த இருபத்தைந்து கேள்விகளும் எங்கெல்லாம் இருந்து கேட்க போறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இந்த பிடிஎஃப்ல இருக்கு. சரிங்களா? அலகு ஒன்று எங்க இருக்கு, அலகு ரெண்டுல எங்கெங்க கொடுத்துருக்காங்க, அலகு மூணுல எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு இருக்கு. சரிங்களா? இதை நான் எதுல கொடுக்குறேன் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்காக கொடுக்குறேன், என்னோட டிரைவ்ல போட்டிருக்கேன். சரிங்களா? அந்த பிடிஎஃபை நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஃப்ரீ தான். ஓகேங்களா? இதை நீங்கள் ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பிரிண்ட் போட்டு வச்சுட்டு இது எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஓகே ஓகே இதுக்கு முன்னாடி பார்த்து வந்து தமிழுக்கு எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம காமிச்சோம். சரிங்களா? இப்போ பார்க்க போகிறது வந்து எது அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு எங்கெங்கெல்லாம் டாபிக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன், இதையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் என்ன எந்தெந்த டாபிக் எங்கெங்கெல்லாம் இருக்குது, எவ்வளோ எது எதுலாம் ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. பேக் டு ஸ்டடியாகவே தான் இருக்கும். சரிங்களா? இதில் வந்து எந்த தலைப்பு எங்கேருந்து படிக்கணும், கிளாஸஸ்ஸு, ஸ்டடி, டெஸ்ட்டு, ரிவிஷனு என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே இதுலேயே இருக்கும். இது பிரகாரமும் நீங்கள் படிக்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தமிழ் அல்லது இங்கிலீஷ், இது லாங்குவேஜ் பேப்பர், இது எப்பயுமே காமனான ஒன்று. சரிங்களா? இதுக்கு நூறு ம நூறு கொஸ்டின்ஸ் இருக்க போது ஒரு கொஸ்டினுக்கு ஒன்று புள்ளி ஐந்து மதிப்பெண் அப்படிங்கும்போது நூற்றி ஐம்பது மார்க்ஸ்க்கு இருக்க போகுது. சரிங்களா? சரி, ஓகே. இதில் எத்தனை அலகுகளாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எத்தனை யூனிட்டாக இருக்குது அப்படின்னா ஏழு யூனிட்டாக இருக்குது. இதை இதில் எதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னா இலக்கணத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்போ நம்ம இம்பார்ட்டன்ட் எது கொடுக்கணும் அப்படின்னா இலக்கணத்துக்கு தான் அதிக முக்கியத்துவமே கொடுக்கணும். இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பதினைந்தே மார்க் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி தமிழறிஞர்கள் தமிழர் தொண்டு அப்படிங்கிறது ஒரு பெரிய டாப்பிக்காக இருந்துச்சு, பகுதி ஈல கொடுத்துருப்பாங்க. இப்போ அதை சுருக்கிட்டாங்க, பத்தாம் வகுப்பு தரம் வரைக்கும் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. அதனால இந்த டாபிக் கொஞ்சம் முக்கியமான டாபிக். சரிங்களா? இதில் ஏழு அலகுகள் இருக்குல்ல, அதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். அலகு ஒன்றை பொறுத்த வரைக்கும் இலக்கணம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, எழுத்து சொல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு மொத்தம் எத்தனை கேள்விகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இருபத்தைந்து கேள்விகள். சரிங்களா? அலகு ரெண்டு அப்படிங்கிறது சொல்லகராதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இதுக்கு பதினைந்து கேள்விகள். எழு அலகு மூணை பொறுத்த வரைக்கும் எழுதும் திறன், இதுக்கு பதினைந்து கேள்விகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அலகு நாலு கலைச்சொற்கள் பத்து கேள்விகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அலகு ஐந்து வாசித்தலை புரிந்து கொள்ளும் திறன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு எத்தனை கேள்விகள்? பதினைந்து கேள்விகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அலகு ஆறு எளிய மொழிபெயர்ப்பு, இதுக்கு எத்தனை கேள்விகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஐந்து கேள்விகள். சரிங்களா? அலகு ஏழு இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழரின் தொண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு பதினைந்து கேள்விகள். இதைத்தான் கொடுத்துருந்தாங்க. என்னன்னா எஸ்எஸ்எல்சி பாடத்திட்டம் அதாவது ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய பாடத்திட்டத்தின் படி தான் இது கேள்விகள் எடுக்கப்பட போகுது அப்படின்னு சொல்லி இப்போ கொடுத்துருக்காங்க. பத்தாம் வகுப்பு வரையிலான பாடத்திட்டம் அப்படின்னு சொல்லி குறிப்பு அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இது நம்ம வந்து சிலபஸ் பார்க்கும்போது டீட்டெயிலாக பார்த்துட்டோம். சரிங்களா? இப்போ பார்த்தோம் அப்படின்னா இதுதான் சிலபஸோட தமிழ் பேட்டர்ன். இதில் இதுக்கு மத் நமக்கு வந்து நூறு கேள்விகள் அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி தெரியும். இது மட்டும் இல்லாமல் யூனிட் ஆறு, அதாவது ஜென்ரல் ஸ்டடீஸில் இருக்கக்கூடிய யூனிட் ஆறு இருக்கு இல்லையா, அதுவும் நமக்கு இருபது கேள்விகள் இருக்கு. அதுவும் தமிழ் சம்பந்தப்பட்ட கேள்விகளும் பாதி வரப்போகுது. அப்போ அப்படி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டின் வரலாறு மற்றும் பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள், இல்லை தமிழ்நாட்டின் வரலாறு மற்றும் பண்பாடு அப்படின்னு இருக்கு இல்லையா, மரபு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுல இருந்து கிட்டத்தட்ட இருபது கேள்விகள் இருக்கு. பிளஸ் ஐஎன்எம்மோட சேர்ந்து வரப்போகுது இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே. அப்ப அப்படி பார்த்தோம் அப்படின்னா தமிழுக்கே நூத்தி இருபது கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு வரப்போகுது. சரிங்களா? அப்ப நூத்தி இருபது கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அதிகபட்சமாவே வந்து நூத்தி ஐம்பது மார்க் மதிப்பெண் வந்து எதுல இருந்து கிடைக்க போகுது, தமிழ்ல இருந்து மட்டும். அப்ப தமிழ் லாங்குவேஜ்ல இருந்து நூறு மார்க்கு, ஜிஎஸ் ஜென்ரல் ஸ்டடீஸ்ல யூனிட் ஆறு அப்படிங்கிற தமிழ்நாட்டின் வரலாறு மற்றும் பண்பாடு அப்படிங்கிற அந்த டாபிக்ல இருந்து இருபது கொஸ்டின்ஸ் வரப்போகுது. அப்ப ரெண்டையும் சேர்த்தோம் அப்படின்னா நூத்தி இருபது கொஸ்டின்ஸ் வருது. நூத்தி இருபது கொஸ்டினுக்கு நூத்தி எண்பது மார்க் வந்து நமக்கு தனியாவே கிடைக்குது இதன் மூலியமாவே. சரிங்களா? இதுக்கப்புறம் பகுதி ஆவை பொறுத்த வரைக்கும் மேக்ஸே ரெண்டா பிரிச்சிருந்தோம். சரிங்களா? திறன் அறிவு, காரணவியல் அப்படின்னு சொல்லி, ஆப்டிடியூட் மற்றும் ரீசனிங் அப்படின்னு சொல்லி இதுல பதினைந்து கேள்விகள், பத்து கேள்விகள் அப்படின்னு சொல்லி முன்னாடியே கொடுத்துருந்தாங்க இல்லையா? அப்ப இருபத்தைந்து கேள்விகள், ஒரு கேள்விக்கு ஒன்று புள்ளி ஐந்து மதிப்பெண் அப்படிங்கும்போது முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து மார்க்ஸ் வந்து இதுக்கு நமக்கு தனியாகவே கிடைக்கும். எப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதுல மொத்தம் பார்த்தோம் அப்படின்னா இதுல நூத்தி இருபது கேள்விகள் வந்து தமிழ்ல கிடைக்குமா? அது மட்டும் இல்லாம இதுல இருபத்தஞ்சா, அப்ப நூத்தி நாற்பத்தஞ்சு மார்க் வந்து நம்ம கையில தனியாவே நமக்கு இருக்கு. இது கான்பிடண்டா நம்ம படிச்சோம் அப்படின்னா இது நூத்தி நாற்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து நம்ம சரியாகவே போடுறதுக்கான வழிமுறை இருக்கு. சரிங்களா? இது மட்டும் இல்லாம பகுதி ஆறுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பகுதி ஆறுல தான் என்ன கொடுத்துருக்காங்க, ஜென்ரல் ஸ்டடிஸ். சரிங்களா? ஜென்ரல் ஸ்டடிஸ் எல்லாமே பகுதி ஆறுல தான் இருக்கு. அலகு ஒன்று அப்படிங்கிறது பொது அறிவியல் பிளஸ் கரண்ட் அஃபரும் சேர்ந்து வரப்போகுது. அலகு ரெண்டுல புவியியல் பிளஸ் கரண்ட் அஃபர் வரப்போகுது, ஐந்து கொஸ்டின் இருக்க போகுது. அது மாதிரி இந்திய வரலாறு மற்றும் பண்பாடு, இந்திய தேசிய இயக்கம், அதாவது ஐஎன்எம், இந்த ரெண்டு டாபிக்கும், அதாவது ஹிஸ்டரி மற்றும் ஐஎன்எம், இது ரெண்டும் சேர்த்து பத்து கேள்விகள் இருக்க போகுது. அலகு நாலு வந்து இந்திய ஆட்சியல், இதுதான் பாலிட்டி. பாலிட்டி பிளஸ் என்ன கொடுக்க போறாங்க நமக்கு, கரண்ட் அஃபரும் சேர்ந்து வரப்போகுது. இது நமக்கு தெரியும். இது பதினைந்து கேள்விகள் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அலகு அஞ்சு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்திய பொருளாதாரம், இது கூடயே சேர்ந்து தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம், அதாவது இதுக்கு முன்னாடி யூனிட் நைன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, அதுதான் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம், தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது சேர்ந்து வரப்போகுது. இது கூடயே கரண்ட் அஃபரும் சேர்ந்து வருது. மொத்தம் இருபது கேள்விகள் இதுல இருந்து வரப்போகுது. அப்ப இது வெயிட்டேஜ் அதிகமான ஒண்ணு. இது மட்டும் இல்லாம ஆறு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, ஆறு தான் நம்ம தமிழோட சேர்ந்து படிக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்ல, தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு, சமூக அரசியல் இயக்கங்கள். இதுலதான் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தமிழ் சமூகம் வரலாறு தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், திருக்குறள் சார்ந்த இதெல்லாம் வரப்போகுது. சங்க இலக்கியம் முதல் இக்கால இலக்கியம் வரை அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இதெல்லாமே எதில் வரப்போகுது? தமிழில் தான் வரப்போகுது. தமிழில் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ் இல்லை இது இல்லையா? ஓகே, அதனால இது யூனிட் ஆறு அப்படிங்கிறதையும் தமிழோடய சேர்த்து படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸி. சரிங்களா? இதை தமிழோடய சேர்ந்து படிக்கணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது நமக்கு studyplan அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இல்லையா, எதுக்கு எவ்வளோ வெயிட்டேஜ் கொடுக்கலாம் அப்படிங்கிறது இருக்கு. சரிங்களா? அப்ப நம்ம இதுல எத்தனை எந்த இந்த இதில் பார்த்தோம்னாலே எதுக்கு அதிகமான மதிப்பெண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்க பார்த்தோம் அப்படின்னா யூனிட் சிக்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம் பிளஸ் கரண்ட் அஃபேர், இந்த டாபிக் வந்து நமக்கு இருபது மார்க். அப்ப இதுக்கு ஒரு வெயிட்டேஜ் அதிகமான ஒரு கொடுக்கணும். இது மட்டும் இல்லாம இந்திய ஆட்சியல், இந்திய ஆட்சியலுக்கு பதினைந்து மார்க் கொடுக்குறாங்க. சரிங்களா? அப்ப பதினைந்து கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, அது பிளஸ் கரண்ட் அஃபேரோட சேர்த்து. அப்ப இதுக்கும் அதிகமான இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். அப்ப இதுல இருபது, இதுல ஒரு பதினஞ்சு அப்படின்னா முப்பத்தஞ்சு மார்க் நமக்கு தனியா கிடைக்குது. இது மட்டும் இல்லாம வேற என்ன இருக்கு அப்படின்னா இந்திய வரலாறு பண்பாடு, இன் இந்திய தேசிய இயக்கம், இதுக்கு மொத்தம் பத்து மார்க் கொடுக்குறாங்க. அப்ப இதுல பார்த்தோம் அப்படின்னா இதுல இதுல ஒரு பத்து, இதுல ஒரு பதினஞ்சு, முப்பத்தஞ்சு, இது ஒரு பத்து அப்படின்னா நாற்பத்தஞ்சு மார்க் தனியாவே கிடைக்குது. இது மட்டும் இல்லாம புவியியல், இந்த புவியியல் இருக்கு இல்லையா, புவியியல் கரண்ட் அஃபேரோட சேர்ந்து அஞ்சு கொஸ்டின்ஸ், அப்ப நாற்பத்தஞ்சு மார்க், இதுல ஐம்பது மார்க், மொத்தமா சொலையா ஐம்பது மார்க் வந்து இதுல இருந்து வரப்போகுது. பிளஸ் இந்த தமிழ்நாட்டின் வரலாறு மற்றும் பண்பாடு அப்படின்னு சொல்லி சொன்னோம்ல, இதுல மொத்தம் எத்தனை கேள்விகள் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இருபது கொஸ்டின்ஸ் இருக்க போகுது. அப்ப இருபது கொஸ்டின் போது இதையும் சேர்த்துக்கலாம். அப்ப இது எல்லாமே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக்ஸ். இதுதான் என்ன சொன்னாங்க, யூனிட் எயிட் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம் பழைய பாடத்திட்டத்தின்படி. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப இதுவும் ரொம்ப ரொம்ப வெயிட்டேஜ் அதிகமான ஒரு டாபிக் தான். சரிங்களா? அதாவது தமிழ்நாட்டின் வரலாறு பண்பாடு மற்றும் சமூக இயக்கம் அப்படிங்கிறது, இதுக்கு இருபது மார்க் வந்து தனியாகவே கேட்குறாங்க. அப்ப எது எதெல்லாம் முக்கியம் அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டோம். அப்ப இதுல எது அது முத படிக்கணும், எது பின்னாடி படிக்கணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? எதை முன்னாடி படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த அலகு ஆறு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் படிக்கலாம். ஓகேங்களா? இந்த அலகு ஆறு அப்படிங்கிறது முத படிக்கலாம். அடுத்து அடுத்து எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாம் அப்படின்னா இந்த இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம் அப்படிங்கிற டாபிக் வந்து அடுத்து இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாம். இதுக்கப்புறம் மூணாவது அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது எதுக்கு அப்படின்னா பாலிட்டி அப்படிங்கிறதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாம். இது தனியாவே பதினஞ்சு மார்க் இந்த டாபிக். இப்போ நம்ம எப்பயுமே ரெகுலராக படிக்கிற இந்த பாலிட்டி இந்திய ஆட்சியல் அப்படிங்கிறது தனியாகவே பதினஞ்சு மார்க் பிளஸ் கரண்ட் அஃபரோட சேர்த்து படிக்கணும். அதனால தான் நம்ம கரண்ட் அஃபேர் வந்து டெய்லி ரெகுலராக போட்டுட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் இந்திய வரலாறு மற்றும் பண்பாடு அப்படிங்கிறதும் ஐஎன்எம்மும் சேர்த்தே வந்து பத்து மார்க், இது நாலாவது இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாம். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் அடுத்து புவியியலை பொறுத்த வரைக்கும் அஞ்சாவது அஞ்சாவது இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு புவியியல் அதாவது தமிழ்நாட்டு ஜாகிரபியும் இந்தியன் ஜாகிரபியும், சரிங்களா? இந்தியன் ஜாகிரபியும் படித்தோம்னாலே போதும், சரிங்களா? இது வந்து எந்த புக்கில் இருக்குது அப்படின்னா பத்தாம் வகுப்பு புக்கில் தான் இருக்குது. இதை டீட்டெயில்டாக படிச்சோம்னாலே இது போதும். இந்த அறிவியல் அப்படிங்கிறது கடைசியாக நம்ம முக்கியமான டாபிக்ஸை மட்டும் படிச்சுட்டு போனாலே போதும். இந்த ஐந்து மார்க் நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். இல்லை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இருக்கும் இல்லையா, பிஒக்யூ, அதை நம்ம பார்த்தோம்னாலே இந்த அஞ்சு மார்க்கில் மூணு மார்க் வரைக்கும் நம்ம ஈஸியாக எடுத்துடலாம், சரிங்களா? இப்போ எதுக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? தனியாகவே இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்திய ஆட்சியல் பாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்திய பொருளாதாரம் இது ரொம்ப முக்கியம், இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? இது இதுதான் முதல் நீங்கள் படிக்கக்கூடிய டாபிக்ஸ், சரிங்களா? அலகு நாலு, அலகு அஞ்சு, அலகு ஆறு, இதுதான் முக்கியமான டாபிக். இதுக்கு அடுத்து தான் நீங்கள் வந்து மற்ற டாபிக்ஸ் எல்லாம் நீங்கள் படிக்கணும், சரிங்களா? இப்போ studyplan என்னங்கிறத பார்த்துருவோம். studyplan பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் காலையில் தமிழ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு தமிழ் படிக்கணும், அடுத்துக்கு அடுத்து ஜென்ரல் ஸ்டடீஸ் படிக்கணும். ஜென்ரல் ஸ்டடீஸ்லேயே மோஸ்ட் இம்பார்ட்டண்டான டாபிக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த டாபிக் தான் நீங்கள் படிக்க போறீங்க, சரிங்களா? அந்த இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னங்கிறது பெரிய பார்த்தோம் இல்லையா, எது எதுக்கெல்லாம் இருபது மார்க்ஸுக்கு அடிப்படையில் வெயிட்டேஜ் பிரிச்சிருக்காங்கல்ல, அதை பேஸ் பண்ணி நம்ம படிக்கலாம். இப்போ தமிழ்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் காலையில் ஒரு ஒன்பது மணிக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நீங்கள் தமிழ் படிக்கலாம், சரிங்களா? அடுத்து இருக்கக்கூடிய அடுத்து ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து பிரேக் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் திருப்பி வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அப்போ ஒம்பது மணினா பதினோரு மணி வரைக்கும் நீங்கள் வந்து தமிழ் படிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு கால் மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் பிரேக் எடுத்துக்கிட்டு திருப்பி பதினொன்றரைக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை வரைக்கும் படிக்கலாம். ஒன்றரை வரைக்கும் படிக்கலாம், இல்லை ஒரு மணி நேரம் வரைக்கும் படிக்கலாம். அடுத்து படிக்க போகிற டாபிக் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் தான். இதில் என்னென்ன டாபிக்லாம் நீங்கள் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பாலிட்டிக்கு எத்தனை மார்க் கொடுத்துருந்தாங்க? பதினஞ்சு மார்க் ப்ளஸ் கரண்ட் அஃபரும் சேர்த்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ கரண்ட் அஃபரையும் சேர்த்து படிக்கணும். அதே மாதிரி எக்கனாமிக்ஸ் மற்றும் எக்கனாமிக்ஸ் மற்றும் தமிழ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற டாபிக், அதாவது பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் நிர்வாகம் அப்படின்னு வளர்ச்சி நிர்வாகம்னு சொல்லி டாபிக் வந்து எத்தனை மார்க் கொடுத்துருந்தாங்க? பத்து மதிப்பெண் கொடுத்துருந்தாங்க. அப்போ இதுவும் கொஞ்சம் முக்கியம், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நமக்கு வேற என்ன டாபிக் இருந்துச்சு? யூனிட் சிக்ஸ் இருந்துச்சு இல்லையா, இந்த தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு மற்றும் சமூகம் அப்படின்னு சமூகம் அரசியல் இயக்கங்கள் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க இல்லையா, அந்த டாபிக் இது நீங்க படிக்கணும். இதுக்கப்புறம் ஹிஸ்டரி ஐஎன்எம் இதுவும் சேர்த்து படிக்கலாம், சரிங்களா? இதை செப்பரேட்டா பிரிச்சுக்கோங்க, ரெண்டு செஷனா பிரிச்சுக்கோங்க காலையில, சரிங்களா? காலையில ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஒரு பதினோரு மணி வரைக்கும் என்ன படிக்க போறீங்க? தமிழ் தான் படிக்க போறீங்க, சரிங்களா? தமிழ் இவ்வளவு நேரம் படிக்க போறீங்க. இதுக்கு அடுத்து ஒரு அரை மணி நேரம் கே பிரேக் எடுத்துக்கோங்க. பிரேக் எடுத்ததுக்கு அப்புறம் பதினொன்றரைக்கு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி வரைக்கும் ஒரு ஒன்றரை மணி நேரம் என்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து நீங்கள் படிக்கலாம். சரிங்களா? இது காலையில் செஷன், மார்னிங்கில் இது படிக்கலாம். இதுக்கப்புறம் திருப்பி ஒரு ஒரு மணி நேரம் கேப் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு பிரேக் எடுத்துக்கோங்க. சாப்பிட்டு முடிச்சோடனே நமக்கே வந்து ஒரு சோர்வாக இருக்கும். அப்போ அந்த டயத்தில் என்ன படிக்கலாம் அப்படின்னா மேக்ஸ் தான் நீங்கள் படிக்கணும். சரிங்களா? அப்போ இது எப்போ எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. ரெண்டு மணிக்கு டூ பிஎம்க்கு ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அங்கிட்டு ஒரு எத்தனை மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் மேக்ஸ் தான் நீங்கள் பார்க்கணும். மேக்ஸில் எந்த ஒரு டாபிக் வேணாலும் எடுத்து நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? எந்த டாபிக் வேணாலும் எடுத்து பார்க்கலாம். இதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து பிரேக் எடுத்துக்கோங்க. இல்லை அரை மணி நேரம் வரைக்கும் கூட பிரேக் எடுத்துக்கோங்க. சரிங்களா? தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் பிரேக் எடுத்துக்கோங்க. பிரேக் எடுத்ததுக்கப்புறம் அடுத்து ஜிஎஸ்க்கு வந்து ஒரு நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சரை வரைக்கும் ஜிஎஸ் நீங்கள் படிக்கலாம். ஜிஎஸ்ல இங்கே என்ன டாபிக்லாம் நம்ம பார்த்தோமோ அந்த டாபிக் இல்லாமல் ஜாகிரஃபி, சயின்ஸில் இம்பார்ட்டண்டான previous year questions, unit six கூட பார்க்கலாம் நீங்கள். இது மட்டும் இல்லாமல் வேற என்ன பார்க்கலாம், ஹிஸ்ட்ரி பார்க்கலாம். ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம் இந்த மாதிரி டாபிக்ஸ் நீங்களே பிரித்து இந்த எந்த டாபிக் பார்க்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் பிரிச்சுக்கலாம். சரிங்களா? இதில் எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு திருப்பி ஒரு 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 மணி நேரம் ஒரு மணி நேரம் பிரேக் எடுத்துக்கோங்க. ஒரு மணி நேரம் பிரேக்கு இல்லை ரெண்டு மணி நேரம் கூட பிரேக் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஒரு ஏழு மணிக்கு திருப்பி என்ன என்ன பண்ண போறீங்க அப்படின்னா ரிவிஷன் பண்ண போறீங்க. இன்னைக்கு என்னென்னலாம் படிச்சீங்க அப்படிங்கிறத வந்து ரிவிஷன் பண்ண போறீங்க. சரிங்களா? ஏழு மணிக்கு வந்து ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஒன் ஹவர்ல ஒன் ஹவர் அல்லது ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வந்து உங்கள் ரிவிஷனை வந்து நீங்கள் முடிச்சிடுறீங்க. சரிங்களா? முடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். திருப்பி மார்னிங் எந்திரிச்சிங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர் சிஏ என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற கரண்ட் அஃபரை டீட்டெயிலாக படிச்சுக்கோங்க. சிலபஸ் வைஸ் என்ன கொடுத்துருக்காங்கிறதையும் நீங்கள் படிச்சாகணும். அது ரொம்ப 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 முக்கியம். சரிங்களா? இதுதான் இந்த இது ஸ்டடி பிளானோட இது. சரிங்களா? இப்போ செஷனையே ரெண்டாக பிரிச்சுக்க போகிறோம். காலையில் ஒரு செஷனாகவும் மதியம் ஒரு செக்ஷனாகவும் பிரித்தோம் இல்லையா? காலையில் ஒரு செஷனு, ஆஃப்டர்நூன் ஒரு செஷன் பிரித்தோம். ரிவிஷனுக்கு வந்து ஈவினிங் சொல்லி சொல்லியிருந்தோம். சரிங்களா? இந்த பிரகாரம் நீங்கள் படிச்சீங்கனாலே போதும். சரிங்களா? இதுக்கு இடையில உங்களுக்கு டெஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து போட்டு பார்த்துடலாம். சரிங்களா? இதுக்கிடையில நீங்கள் படிக்க படிக்க என்ன டாபிக் படிக்கிறீங்களோ அது பிரகாரம் வந்து டெஸ்ட்டும் போட்டு பார்த்துருங்க. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? Thank you.